அம்மா வாகான காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே பள்ளி காட்டுக்குள்ளே அம்மா வந்த மான
ஏமா வந்திருக்கு இப்ப வந்திருக்கு எந்த மானு தன்னே நன்னானே தானே நன்னானே.
அம்மா வந்த மான அம்மா தானே நன்னானே தன்னே நன்னானே. காத்து ஓட ஆரம்பிச்சு மானும் நானும் மானோட நானோட மானோட நானோட இருவரும் அப்படி ஓடி வரும்போது இந்த ஒரு வழி பாதையில மான் மட்டும் உள்ளே சென்றது.
அப்படியா?
எப்படிப்பட்ட மானு?
எப்படிப்பட்ட மான்?
மான்னா சொட்டவாழை குட்டி மாதிரி மானு. ஆமாங்க, அப்படி அழகு மிக்க அழகு பொருந்திய அழகான ஒரு சொட்டவாழை குட்டி மானை இந்த கணையில அடிக்காம வளவரிக்காம குழி வெட்டாம மானுடைய உடம்புல பாரபட்சம் இல்லாம கரைபடாம இரண்டு கரத்தால் கட்டி அணைத்து தூக்கி போய் செல்ல வேண்டும்.
ம்,
அப்படிப்பட்ட ஒரு அழகான மான். இந்த மானுடைய பெருமைகளை விவரமாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள் பார்ப்போம் எப்படிப்பட்ட மான் என்று.
சொல்லுங்க.
அழகான மான் ஒன்று புவி மீது நான் கண்டு காணாமல் வருவோடு விரைவேறும். ஆ ஆ ஆ. அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தே காணாத ஆசையாலே
காணாத ஆசையாலே
ஓடோடி
நான்
அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தே
அழகான மான் பிடிக்க பல காத்திருந்தேன்.
காணாத ஆசையாலே ஓடோடி இங்கு வந்தேன், ஓடோடி இங்கு வந்தேன். அழகுள்ளமா எனதாசை மான்,
அழகானமா அழகானமா எனதாசைமா
எத்தனையோ மானை நாடோ, எத்தனையோ மானை நானும் எப்பொழுது பார்த்ததாலே ஒருபோதும் காணாது ஓடோடி வந்தேன் நான். அழகுள்ள மான் எனதாசை மான்,
அழகுள்ளம்மா எனதாசை மான்.
அழகுள்ள மான் எனதாசை மான். இப்படி ரத்தின சுருக்கமாக அழகுள்ள மான் எனதாசை மான் என்று இப்படி எனதாசை மானுடைய பெருமைகளை வளவரிச்சு பிடிக்காம குழி வெட்டி பிடிக்காம கைப்பிடியா பிடிக்கணும் தான். இதுக்கு அனுதாபம் மட்டும் நீங்க கொடுங்க தாபம்.
கைப்பிடியா பிடிக்கணும்னா இங்க நின்னா பிடிக்க முடியாத வேடுவரு.
இந்த பிடிக்க முடியாதா?
மாடு எங்க இருக்குமோ அங்க போனா தானே மாடை பிடிக்க முடியும்.
மான் இங்கதான் இருக்கு,
இங்க இருக்குன்னு நீங்க சொன்னா நான் எப்படி ஏத்துக்கிற முடியும்? இடம் யாருக்கு சொந்தம்?
பிடிக்கலாமா? இங்கதான் இருக்குதா?
இடம் யாருக்கு சொந்தம்?
என்னால பார்த்துட்டு
உங்க கண்ணால நீங்க பாத்தீங்கன்னா அது எங்கேயோ பாத்திருக்கீங்க.
அவ்வளவு அழகுங்க.
காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தான் தெரியும். அதுக்கு என்ன பண்றது?
காமாலையா இருந்தா மஞ்சளா தான் தெரியும். காமாலை இருக்கிறவனுக்கு
அப்போ உங்களுடைய பார்வை வந்து நல்ல பார்வையா இருந்தா மானை பார்த்த இடத்துல பிடிச்சிருப்பியா. அதை விட்டுப்புட்டு இங்க வந்து ஏன் பொம்பளை பிள்ளைகிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறிய?
காமாலக்காரனுக்கு வந்து தாய் உடுப்பா கண்ணுல மருந்து, தாய் கொடுக்கும் மருந்து அவனுக்கு நிறைவேறிடும்.
ம் சரி.
அது மாதிரி எனக்கு வந்து தாய் அழகான முறையில மருந்தை கொடுத்து, மகனே ஒண்ணு கொண்டு வா, இல்லது கொன்று வா.
இல்லாட்டி
வேட்டையில 5 வகை வேட்டை, 6வது வேட்டை கன்னி வேட்டை.
என்னென்ன வேட்டை?
தாய் சொல்லி கொடுக்கும் வேட்டை இந்த கன்னி வேட்டையில நாடு தாய் தாம்மா சொல்லியிருக்கு, மகனே
சரி. தாய் சொன்னாங்களா தகப்பன் சொன்னாரா? தாய் தான் சொல்லியிருக்காங்க. மாடை பிடிச்சிட்டு வாப்பா, நீ வீசுற கை வெறும் கை வேணா கேவலமா பேசுருவாங்க என்னை பத்தி அப்படின்னு.
உலகத்துல பிறக்கிறது பெரிய அரிதுடா, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு பிறடு நீக்கி மனிதனா முதல்ல பிறப்பதே அரிதுடா.
சரி. ம் ஆமா ஆமா.
இதெல்லாம் இல்லாம பிறந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி எங்க அம்மா கொண்டு வா அல்லது கொன்று வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க.
சரி.
அம்மா கொன்று வர மாட்டேமா, கை கொண்டு வர்றேமா அப்படின்னு சொல்லி தாய் சொன்ன கட்டளைக்கு
ம் ஆத்தாடி, நடக்கவே முடியலைனாலும் தெரு கோடலா இருக்குன்னு சமாளிக்கிறாங்க பாத்தியெல்லாம்.
இல்லைங்க. இது
சமாளிக்க தெரியாதவளும் வந்து சந்த இந்த இடத்துல வரைக்கவே வடக்கூடாது.
சமாளிப்பெல்லாம் இல்லத்தா, இது உண்மையான காரியம்.
அதானே ஒரு விஷயம்.
ஆமா, இன்னைக்கு இதை பிடிக்கணும்.
சரி. மானை எங்க பாத்திய?
பார்த்தது மலை அடிவாரத்துல, வெள்ளி மலை, எங்க அப்பா மலை, ஸ்ரீமுகம் என்ற கணை.
எந்த மலை? வெள்ளிமலையில இருந்து. அந்த கையில என்ன வச்சிருக்கீங்க? அது வினையா இருக்கும் போல.
இது வந்து வேற யாருக்கு வேணாம்.
அதனுடைய தன்மை என்ன வேடுவரே?
இதுக்கு வந்து பார்க்கும்போது இப்படித்தான் கரடு முரடா கருப்பா துரு மூன்று தன்மை, கோரம் அகோரம் காந்தம்.
நான் தன்மை என்னதாங்க? கரடு மரடா மேடு என்னென்ன?
கோரம் என்ற தன்மையை ஏவி அடிச்சா கோரம் போய் உடம்புல செலுத்தும் போது உடம்புல ரத்தம் பூரா வடிஞ்சிரும்.
சரி சரி சொல்லுங்க.
அகோரம் என்ற தன்மையை ஏவி அடிச்சா அகோரம் பட்டு வண்ணா அங்கங்கம்மா பிச்சு எரிஞ்சிரும்.
ஏவி அடிச்சா அச்சோ. அப்புறம்
பாவம். காந்தம் என்ற தன்மையை உடம்புல முக பார்வையில மட்டும், முகத்துல மட்டும் அப்படி காமிச்சா கவ்வி இழுக்கும்.
ம் சரி.
காந்த சக்தி ஈர்ப்பு தன்மை நிறைய இருக்கு.
அது இருக்குல்ல, முகத்தை காட்டி இருக்க வேண்டியதானே.
இருக்குல்ல?
அப்புறம் ஏன் முகத்தை காட்டாம இங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க?
ஐயையோ ஆத்தத்தோ, அப்படி காமிச்சா கண்ணு ரெண்டு கெட்டு போயிருமே.
ஏன் கண்ணு என்ன கெடுதலா? அது என்ன இது என்ன மருந்து அதுல இருக்கு?
கவ்வி இழுக்கும் போது பார்வை படர்ந்து கெட்டு போயிருந்தா.
அப்படிலாம் கிடையாது. நீங்க வந்து பிடிக்க முடியல, சும்மா கடையை வச்சுக்கிட்டு பொருள் காட்சிக்கு காட்டிக்கிட்டு எனக்கும் கையில கடை இருக்குப்பா, நானும் வேட்டைக்கு வந்துட்டேன், நானும் வேடுவரேன்னு சொல்லி சும்மா வாய் வைக்கனா பேசுறது.
நேத்திரம் இது தற்காப்புக்காக வச்சிருக்கேன். நேத்திரம் கெட்டால் கோத்திரத்துக்கு ஈனம்டான்றேன்.
எண்ணுதர் காக்கிறது 2-3 நாள் விண்ணவர் காக்கின்ற முனிவர் வேள்வியை மண்ணினை காக்கின்ற மன்னர் மைந்தர்கள் கண் இமை காக்கின்ற இமையினை காத்தனர்னு.
என்சான் உடம்புக்கு சிரசு பிரதானம், சிரசுக்கு கண்கள் பிரதானம், கண்களுக்கு இமை பிரதானம், இமைக்கு
ஒரு கண்ணுல தூசி விழுந்தா மறு கண்ணு கலங்கிருமா.
ஆமாங்க.
அந்த மாதிரி ராமனும் லட்சுமணனும் ஒரு காலத்துல விஸ்வாமித்திர முனிவருக்காக யாகசாலையை பாதுகாத்தாங்க. அதை காட்டிலும் ஒருபடி மேல் நின்று வந்து காவல் வேலை காத்துட்டு இருக்கேன். அந்த நேரத்துல உங்க மாடு வந்துச்சுன்னு சொன்னா அது நல்லா இருக்குமா?
இது உண்மையான கணக்கு.
ம்.
கணக்கு பிணக்காயிரப்படாது. காவலுக்கு போறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, போகலாம்.
சரி, காவலுக்கு போற வேட்டைக்கு போறதெல்லாம் பெரிய விஷயமா?
இன்னாருக்கு இன்னதென்று, இன்னாருக்கு இன்னதென்று எழுதி வைத்தான் ஈசன் என்று.
அது எதுக்கு இது சம்பந்தம் இல்லாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க? முழங்காலுக்கு மொட்டை தலைக்கு முடிச்சு போடுறது எந்த கணக்கு?
எனக்கு எழுதி வச்ச கணக்கு இந்த கணக்கு.
கையங்கிட்ட நீச்சுன்னா அப்புறம் நடக்கிறது வேறாம.
இது வந்து நல்ல கைமா,
என்ன நல்ல கை, அதெல்லாம் நொல்ல கையா மாறிடாமா.
இது வந்து பாவம் செய்யாத கை.
பாவங்க யாரு நீங்களா சொல்லிக்கிறதா?
ஏன்னா இந்த கையில தில்லையில சிவபெருமான் உடுக்கை வாசிச்சார்.
ஓஹோ, சரி
தில்லையில உடுக்கை வாசிக்கும் போது ஆதிபரா சக்திக்கும் அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் போட்டி.
சரி
இந்த போட்டியில உடுக்கை அப்படி கையில வாசிக்கும் போது, பாவம் செய்யாத கையில அப்படி வாசிக்கும் போது உடுக்கைய ரெண்டா சவ்வு அப்படி கிழிஞ்சிருச்சான்.
சரி சொல்லுங்க.
ஆமையா, செல்வராசனா இன்னைக்கு அதிபதியா பொய்யக்கரைப்பட்டியில அற்புதமான ஒரு புனிதமான இடத்துல ஒரு பெரிய சொத்தை வாங்கி வாழ்றதுக்கு காரணம் சிவன் அடிச்ச உடுக்கியா.
அப்புறம்
சொல்றேன் நல்லா கேட்டுக்கையா. உடுக்கை அப்படி பாவம் செய்யாத கையில அடிக்கும் போது சவ்வு கிழியுது.
அப்புறம்
சவ்வு கிழிஞ்ச உடனே சிவனுக்கு கோபம் ஏற்பட்டு அந்த உடுக்கையை இப்படியே பிடிச்சி ரெண்டா உடைச்சிடறாரு.
அச்சோ,
ரெண்டா உடைக்கும் போது ரெண்டு பக்கமும் கும்பா மாதிரி இருக்கும் உடுக்கல.
உங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு எப்படி தெரியும்?
அந்த கும்பாவே ரெண்டு ஆம்பளை.
வாசிக்கிறவங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாது.
அந்த கும்பா வேற யாரும் இல்லை, அந்த கும்பாவே ரெண்டு பெரிய பக்தர்கள், சிவனுடைய அடியார்கள்.
ஆமா.
அந்த ரெண்டு கும்பாவையும் உடைச்சவண்ண திருப்பி பார்த்தா அப்படியே ஒட்டி போறாரு. திருப்பி ஒட்டி அதை உடுக்கைய மிருதுவான தங்கமாக வாசிக்கிறார்.
ம்.
மிருதுவான தங்கமாக வாசிச்ச உடனே நாளடைவில் அது மிருதங்கமாக மாறிவிட்டது.
அடடடடட, உண்மையிலே சிறப்பு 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 சிறப்பு.
இல்லைன்னா செல்வராசுக்கு இவ்வளவு சிறப்பு கிடைக்குமா?
நான் கேள்விப்பட்டேனே, நீங்க இல்ல ரொம்ப பேரை விரட்டுறியலாம், பேய் பிசாசெல்லாம் வந்து பில்லி சூனியம் இதெல்லாம் விரட்டுறியலாம்.
நாங்க அடிக்கிற உடுக்கிறத நீ இது எல்லாம் நிறைய இருக்குதா? பேய் பிசாசை விரட்டுறது இல்லை, சக்தியில கட்டுப்படுறது.
அப்புறம் அந்த அது அந்த சக்தி வந்து உங்களுக்கு கட்டு
இப்படி அள்ளி போட்டா போதும், கஷ்டமா பிணியில இருந்து பேய் பிசாசுலாம் ஓடிரும்.
பாத்தியலா?
இன்னைக்கு மேலூர் தாலுகாவில் கிட்டத்தட்ட
நானும் ஒரு நாளைக்கு வரேன்னு தான் பார்க்குறேன் விரட்டுறதுக்கு.
எக்கச்சக்கமான பிள்ளைகளுக்கு நல்ல வரத்தை கொடுத்துக்கிருக்கா அம்பாள் சக்தி சிவ சிங்கமா.
உண்மை, சிறப்பு சிறப்பு. ஆமா.
கண்டிப்பான முறையில் நாங்கள் செஞ்ச ஒரு பெரிய புண்ணியம், எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கார் மாமா, அவர் குடும்பத்துக்கு தான் ஒன்று கேட்டு ரொம்ப மன்றாடுறோம், கொடுத்துறோம்.
ம்.
தெய்வம் வந்து உடனே கேட்காது, நின்றுதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டில் உள்ள அஷ்டப்பிணியெல்லாம் விளக்கி, சில வாக்கு தத்து எது இருந்தாலும் விளக்கி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துட்டா கூரையை கூட பொதுரு கொடுத்துருமா.
கொடுக்குற தெய்வம் கூரையை பொத்துக்கிட்டு கொடுக்கும் அப்படின்னு அதானா அது?
அது மாதிரி கொடுத்துரும். அதை கொடுத்துருச்சுன்னா நாங்கள் இருந்தாலும் நான் இருந்தாலும் பெரிய மோச்சம் எனக்கு.
உண்மை உண்மை, சிறப்பு.
எத்தனையோ பேருக்கு நேற்றெல்லாம் பாருங்கள், எத்தனையோ பிள்ளைகளை தூக்கி பேர் வச்சுட்டு வர்றேன் இந்த திங்கக்கிழமை நேத்தானே நேற்று அப்படி அருளை கொடுக்குது.
நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அம்பாளுடைய அருள்னால குழந்தை பாக்கியம் என்பது கிட்டியிருக்கு.
அந்த கோயிலுக்கு அழகான ஒரு புனிதத்தை எங்கள் பாட்டங்காலத்தில் தேடி வச்சதுனால அதை ஒரே ஒரு பிள்ளையின் மகளுக்கு மட்டும் கொடுத்துச்சுன்னா பெரிய மோட்சம். இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு அழகான மானுடைய பெருமைகளை நிறையா சொல்லியிருக்கேன்.
பெருமைகள் நல்லா தான் இருக்கு, நல்லா கதை சொல்றீங்க, நல்லா அதையெல்லாம் விரட்டுறீங்க.
சொல்லுவாப்பா.
ஆனா மான பிடிக்க முடியலையே, நான் என்ன பண்றது? கொங்கு நாட்டு சீமையில்லை நானும் கொஞ்சி வந்த கன்னியம்மா, வெள்ளிமலை வேடனையா இங்கு வேது பார்க்க வந்தாரையா, இந்த வள்ளியனை கண்டவுடன் முகம் வாடி வதங்கி போனாரையா, இந்த வள்ளியனை கண்டவுடன் முகம் வாடி வதங்கி போனாரையா.
கொங்கு நாட்டு சீமையில வந்த வேடுவாரி
தெம்பிருக்கு தெளிவிருக்கு மிக திறமை கொண்ட மனம் இருக்கு எனக்கு,
தெம்பிருந்து தினமிருந்து தானே பிடிப்பதற்கு அன்பிருந்தோம்.
அப்படி தம்பிருக்கு தெளிவிருக்கு மிக திறமை கொண்ட மனம் இருக்கு. இந்த தங்க மகனாய சும்படி நீங்க தடம்புரண்டு போகலாமா, இந்த தங்க மகனாய சும்படி நீங்க தடம்புரண்டு போகலாமா. வெட்டியா காலம் போக்கி விதவிதமா பொய்ய சொல்லி, வெட்டியா காலம் போக்கி விதவிதமா பொய்ய சொல்லி வீணாக பேசி பார்க்கிறீ, இங்கே நின்று குட்டிமான சுட்டி காட்டுறீ, இங்கே வீணாக பேசி பார்க்கிறீ, இங்கே நின்று குட்டிமான சுட்டி காட்டுறீ. ஏதோ காணாததை கண்டது போல் இங்கே காட்சி கொடுத்து நிற்காதையா,
காணாத கண்ட மனை கையில் பிடிக்க தெம்பிள்ளையா.
இங்கே நானாக சொல்வதற்குள் நீங்க தானாகவே போய் சேரையா, இங்கே நானாக சொல்வதற்குள் நீங்க தானாகவே போய் சேரையா. வெள்ளி மல வேடனையா ஏது பார்க்க வந்தாரையா. கன்றின் குறிப்பறிந்து கறப்பது நல்ல பசு, காலில்லா மான் உடம்புடவன் கண்டு கரையெல்லா குழந்தைகளை வளைத்து கொண்டு சொல்லில்லா குட்டை மேல் தைத்த மார்க்கம். இதை சொல்லி வைத்தவர்களை குருவனா நன்றி கட்ட மாந்தரை பன்றியோடு வெக்கப்பார் அப்படின்வாங்க. நூற்றாண்டு பழகினும் மூர்க்கனுடைய கேண்மை நீருக்குள் பாசி போல் வேர் கொள்ளாதே, ஓராண்டு பழகினும் நல்லவரிடத்துல கொள்ற நட்பாகப்பட்டது இரு நிலம் பழக்க வேர் கொள்ளுமே அப்படின்னு இருக்காங்க. ஒரு மனுஷன்ட்ட வந்து உண்மையா வந்து நட்பா வச்சிருக்கோம்னு வைங்களேன், அது ஒரு நாளிகையிலே ஆணித்தரமான நட்பா இருக்கும். ஆனா மனசுக்குள்ள ஒண்ண வச்சுக்கிட்டு வெளிப்படையா வஞ்சகமா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய நட்பு எப்படி இருக்கும் தெரியுமா? அதாவது குளத்துல பாசி செடி கிடக்கும்ல, அந்த பாசி செடிக்கு எப்பயுமே வந்து அந்த வேர் என்பது பூமியில ஒட்டவே ஒட்டாது. தண்ணீருடைய நீர் மட்டம் எவ்வளவோ அப்படியே உயரும், அப்புறம் கீழே வந்து வத்திருச்சா அதுங்க வந்து வறண்டு போயிடும்.
தண்ணியிலே
அந்த ஒட்டாமல் இருக்கும் பாருங்கள வேறு, அதான் வந்து சொல்லுவாங்க, நூற்றாண்டு பழகினும் மூர்க்கனுடைய கேண்மை நீருக்குள் பாசி போல் வேர் கொள்ளாதே, ஓராண்டு பழகினும் நல்லவரிடத்தில் கொள்ற நட்பாகப்பட்டது இரு நிலம் விளக்க வேறு. ஒரு விதையை எடுத்து பூமியில ஊண்டுறோம்னா பெரிய விருட்சகமாக மரமாக உருவாக்குறதுல அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம இனத்தவர் வந்திருக்கே ஒரு நட்போட இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இனம் இனம் காக்கும், வேலை பயிரை காக்கும். காலையில பட்டை அடிச்சுட்டு வந்து போய் பேசாம பேசாம போயிட்டு ஏன்னா பிரச்சனை என்பது வராது.
பட்டை என்பது எங்க அப்பா அடிச்சாருமா. எப்படி அடிச்சாரு? மானாட மழுவாட மதையாட புல்லாட நூலாட நிறைந்த பிரமனாட வானாட வானக கூட்டமுள்ள மாட குண்டல மிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோர் இந்திரர் 12 முனியாட பாலகர் மாட நாட்டிய மாட நரைதும்பை எருகாட விருதோட விளையாட ஆடி வருவா ஈசனே சிவகாமி நேசனே சொல்லப்பட்ட தில்லை நடராஜமூர்த்தி அடிச்சாரு பட்டை. பசுபதி பாசம் என்ற முப்பட்டை.
அப்புறம்
கூட நடந்து போ அப்படியே.
அவருக்கு பிற்பாடு இந்த நாயன்மார்கள் 63 நாயன்மார்கள் எடுத்துக்கிட்டா 63 நாயன்மார்கள் அடித்தார்கள் சிவபக்தர்கள் பட்டை.
ஆமா ஆமா.
இதுல இணை புரியாத நண்பர்கள் சிவனுக்கு அதிக முக்தி. அக்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர்.
நீங்களும் தான் பட்டை அடிச்சிருக்கீங்க.
அவர்களை காட்டில் நான் பெரியாளா?
ஆஹா, அதுக்காக பெரிய ஆளு சிறிய ஆளு யார் யாருக்கு பெரிய ஆளு? நான் கேட்கிறேன், பெரிய ஆளு சிறிய ஆளு நம்மளுக்கு நம்ம பெரிய ஆளு, அடுத்தவங்களோட ஒப்பிடாதீங்க.
சின்னவர் பெரிய, சின்ன பையன் பெரிய, யாருக்கு யாரும் பெரிய ஆள்.
அப்புறம் என்ன அடுத்தவங்க அவங்க பெரிய ஆளு, இவங்க நம்மளுக்கு நம்ம பெரிய ஆளா இருந்தா போதுமுங்க.
அந்த வரிசையில இப்ப அந்த வரிசையில
நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும், அடுத்தவங்களுக்காக வாழவே கூடாது. அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்கன்னு எதுக்காக வந்து பயந்து வாழக்கூடிய வாழ்க்கை?
கிடையவே கிடையாது. அந்த வரிசையில பசு கண்டிப்பா
உன் வாழ்க்கையை நீ முதல்ல வாழுங்க. நீங்க வேட்டைக்கு வந்தா நீங்க தான் வேட்டையாடிட்டு மானை பிடிச்சிட்டு போக முடியும்.
நான் தான் படிக்க போறேன்.
ஐயோ அவங்க சொல்லிடுவாங்க, அதனால நான் மானை பிடிக்கணும்னு வரக்கூடாது. வந்தமா மானை பிடிச்சிட்டு போகணுமான் இருக்கணும்.
கிடையாதுமா. ஏன் சொல்றேன், இவங்கெல்லாம் அடித்த பட்டை பசுபதி பாசம் என்பது முற்பட்டை சிவ சின்னம்.
சரி.
அந்த சிவ சின்னத்தை நான் அடிச்சாந்திருக்கேன்னா அமைதியா இதனுடைய உடம்புல பாரபட்சம் இல்லாம கரைபடாம பிடிக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அப்ப நாங்க என்ன நாமமா போட்டு இருந்திருக்கோம்? நாங்களே சிவசனம் தான் அணிஞ்சிருக்கோம்.
இப்ப நீங்க எங்க இருந்தானே ஒண்ணு சேர வேண்டியதானே?
இனம் காக்கு, வேலி பயிரை காக்க. இனத்துல ஒரு மாட்டு கொண்டு போடுச்சுன்னா குளத்துக்கே கேடு, அசிங்கமா போயிரும்ல.
பயிரை காக்கிற வேலியவே வெள்ளாடு தின்னு விடுது.
வெள்ளாமையை மேயலாமா? அப்ப நீங்க வந்து வெள்ளாமையை மேயறது மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கீங்க.
வேலியவே வெள்ளாடு கிடையாது. வேலியை திங்கிற வெள்ளாடு நம்ம இல்லம்மா.
அப்புறம்
வேலியை காவலுக்கு போட்டோம்னா காப்பான் பெருசா கல்வன் பெருசா அப்படிங்கும் போது காக்கிறவன் தான் கெட்டிக்காரன். காக்கணும் முதல்ல.
ரொம்ப பேரு கல்வன் தான் பெருசுன்னு சொல்றாங்க.
கல்வன் என்னைக்கே ஒரு நாளைக்கு வருவேன், என்னைக்கே ஒரு நாளைக்கு வந்து அவன் பாட்டுக்கு பிடிங்கி தின்னுட்டு போயிடுவேன்.
கண்ணை வச்சு திருடிட்டு போயிடுறானே, அப்புறம் என்ன பண்றது?
திருடுறது வந்து அவன் பழக்கம், அது நம்ம பழக்கம் அப்படி ஜீவமா?
காக்கிறது நம்ம பழக்கம்.
ஏன்னா காக்கணும். காக்கிறது வந்து சின்ன பிள்ளைகளிலிருந்து சின்ன வயசுலேருந்து அதை முழுமையாக காத்து கொண்டு போய்
சின்ன பிள்ளையில இருந்து என்ன பிறந்தவனையா?
ஒருத்தன் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, பிறந்து தவழுது.
ஆமா
தவழ்ற பிள்ளைக்கு பாலை ஊட்டி சீராட்டி தாளாட்டி சோறை கொடுத்து நல்ல பதார்த்தங்களை கொடுத்து சரியான வயசுல பூ புனிதல் நீராட்டு விழான்னு சொல்லி பூவையர் செஞ்சு
சரி.
நாளைக்கா போவோம்.
அந்த பெண்ணு பெரிய பிள்ளையாகி காவல் வரைக்கும் கடைசி வரைக்கும் காத்து 17 18 19
அப்புறம்
ஆல்ரெல்லாம் புதிய தான் போட்டிருக்காங்க.
22 வயசு வரைக்கும் அவனை பேணி காத்து ஒரு அழகான ஆம்பளை பிள்ளைகிட்ட குடிச்சு கொடுத்துட்றாங்க.
யாரு காக்கிறது? சரி, அப்புறம்
அப்ப ஆம்பளை புள்ள வர்றவன் பெரிய ஆளா?
எந்த பக்கம் மேல ஊரு? எங்க இல்லை கேட்டுக்க.
கடைசி வரைக்கும் காத்து அந்த புள்ளைய எந்த ஒரு குறை இல்லாம எந்த ஒரு தவறுதல் இல்லாம கொண்டு போய் காத்து ஒப்பிருக்கிறான் பாரு தகப்பன் தாய்.
எனக்கு ஏதாவது
சரி.
அவங்க பெரிய ஆளா?
அப்ப யாருங்க? எனக்கு தெரியலையே.
உங்களுக்கு எந்த ஊரு?
உனக்கு தாய் தகப்பன் இருக்காளா இல்லையா?
எங்க அப்பா அம்மா இல்லாம நான் அனாதையா நானு?
அப்புறம் என்ன பிள்ளை இல்லாத ஆளா நீ?
என்ன அப்பா அம்மா வாழ்க்கை என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல தாய் தகப்பன் இல்லாத அனாதையா நீ இருக்கா இல்ல?
உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா முதல்ல? அப்புறம் எனக்கு இருக்கிறாங்க.
அவங்க தான் பெரிய ஆள். அவங்க உன்னை இவ்வளவு தூரம் காவலுக்கு வர வச்சு ஒரு கன்னி பெண்ணை தைரியமா எந்த ஒரு பயம் இல்லாம இவ்வளவு பெரிய காட்டை காத்து நில்லுமா நீ?
வளர்த்திருக்கிறாங்க. அப்படி கிடையாது விடுவரே. வளர்க்கிற விதம் என்பது வளர்ற விதம் ஒன்று இருக்கிறது.
அதாமா உண்மை.
அவங்க எவ்வளவுதான் வந்து தைரியத்தை விட்டுனாலும் ரொம்ப பேர் பயந்துட்டே இருப்பாங்க. எனக்கு மன தைரியம் என்பது இருக்கிறது.
ஆமா,
அதனாலதான் வந்து காவல் காக்க வந்திருக்கேன்.
மனசு நிறைய தில்லு இருக்கு.
1000 பேர் வந்தாலும் வந்து நான் பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறமை என்பது இருக்குது.
நடத்துறாங்களா?
ஏன்னா உனக்கு திறமை இல்லைன்னா முருகபெருமானுடைய சக்தி உனக்கு கிடைக்காது.
ஏன்
அது வந்து என்னைக்குமே வந்து தன்னம்பிக்கை இறை நம்பிக்கை அப்படின்வாங்க.
கண்டிப்பா
ஆனா அவ நம்பிக்கை மூட நம்பிக்கை நிறைய பேர் வச்சிருக்காங்கல்ல.
முதல் நாள் எங்க டூர் போனீங்களா?
மூட நம்பிக்கை எனக்கு பிடிக்காத விஷயம். அவ நம்பிக்கை நல்லா இருக்காது.
அது தேவையில்லை.
இறை நம்பிக்கையும் வந்து தன்னம்பிக்கையும் இருந்தால் வந்து வெற்றி கிடைக்கும்.
உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறவே முட்டாள், அது முட்டாள்தனம்.
உளவு களவாமை வேணும் அப்படின்வாங்க.
அப்படிப்பட்ட காரணத்தினால இந்த ஒரு அழகுமிக்க பொருந்திய மானுடைய பெருமைகளை பார்க்கின்ற போது எப்படி தெரியுமா தெரிகின்றது?
மானே சொல்லுங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரைக்கு சொந்தா, குள்ளநரை மாட்டிக்கிட்டா
உள்ளனர் மாட்டிக்கிட்டா
நம்ம குறவருக்கு சொந்தா.
நம்ம குறவருக்கு சொந்தம்.
கட்டுமாடு தப்பி வந்தா
கட்டுமாடு வந்தா
களவாடிக்கு சொந்தா,
களவாணிக்கு சொந்தம்.
களவாணி மாட்டிக்கிட்டா பூக்குளா கடப்பாறைக்கு சொந்த. சட்டப்படி பார்க்க போனா
ஏமா நியாயப்படி பார்க்க போனா
நம்ம ஊரு பஞ்சாயத்து படி பார்க்க போனா
நம்ம ஒரு நீதி படி பார்க்க போனா
குட்டி மட்டும் போட்டிருந்தா
குட்டி மட்டும் போட்டிருந்தா
விட்டுட்டு நான் போயிருப்பேன். குட்டி போனா புறவா தர இது கெட்டியான நல்ல உறுதியான மானம்மா. அம்மா உள்ளே எல்லாம் நல்லா பாப்பம்மா,
ஏமா உள்ளே நீ நல்லா காட்டம்மா, மனு ஒளிஞ்சிருப்பது உண்மைதானம்மா.
அம்மா உள்ளே எல்லாம் அம்மா
இந்த வாரம் தவக்கால முறை அடிக்கிட்டு
தாளக்கார எல்லாமே நான் எப்படி வாசிக்க முடியும்? ஏய்
ஏமா உள்ளே நீ நல்லா பாரம்மா.
மானு ஒளிஞ்சிருக்கு உண்மைதான் அம்மா. அம்மம்மா உள்ளே எல்லாம் ஆத்தா உள்ளே எல்லாம் நல்லா பரம் நல்லா பரம் நல்லா பரமா. வாகானா அம்மா வாகானா காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே பள்ளி காட்டுக்குள்ளே அம்மா வந்த மான
ஏமா வந்திருக்கு இப்ப வந்திருக்கு எந்த மானு தன்னே நன்னானே தானே நன்னானே.
அம்மா வந்த மான அம்மா தானே நன்னானே தன்னை நன்னானே.
வாகானாயோ காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே அம்மா காட்டுக்குள்ளே
அம்மா சீரானா செண்பகமே செண்பகமே வள்ளி செண்பகமே.
ஓ சொல்ல எல்லாம்
ஓ உங்க சொல்ல எல்லாம் வள்ளி சொல்ல எல்லாம் அம்மா சொல்ல எல்லாம் நம்பி வந்து தன்னை நன்னானே தானே நன்னானே. அம்மா தன்னை நன்னானே தானே நன்னானே.
சீராயோ செண்பகமே செண்பகமே ஏ விட்டு செண்பகமே.
அம்மா வயலோரா வாக்கா வெட்டி வரப்பு வெட்டி வாக்கியா
அப்படியே வர வெட்டி இப்ப
அம்மா வந்த மழை கண்ணே வந்த மழை பெய்ய வேணும். தன்னே நானே தானே நானே அம்மா தன்னே நானே தானே நானே.
காத்திருந்த அந்த சேதியெல்லாம் சேதியெல்லாம் நல்ல சேதியெல்லாம்
உங்க பேச்ச எல்லாம் அப்படி வந்த மழை கண்ணே வந்த மழை பெய்ய வேணும். தன்னே நானே தானே நானே. உள்ளே எல்லாம் நல்லா பாரம்மா ஒளிஞ்சிருக்கு.
மானு ஒளிஞ்சிருப்பது உண்மைதானம்மா.
அம்மா உள்ளே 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 எல்லாம் கண்ணே உள்ளே எல்லாம் ஆத்தா உள்ளே எல்லாம் நல்லா பாரமா நல்லா பாரமா நல்லா பாரமா நல்லா பாரமா. போதுமா?
எனக்கு என்னம்னா அப்போதுல இருந்து சொல்லிக்கிட்டு எனக்கு போதுமா தானா என்ன போதுமான்னு கேட்கிறேன்.
பார்த்துட்டியான்னு கேட்டேன். இல்ல பார்த்துட்டியா?
இல்ல போதுமா நான் எதுக்கு பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும்னு கேட்கிறேன்.
பார்க்கலையா?
இங்க வாங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க. போதுமானா நானா பாட்டா படிச்சுக்க சொல்லிடு. மாடுக்கு இல்லை இருந்தா பேசாம போய்க்கிட்டேன், சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க கூடாது.
இல்லத்தா, நீ பார்க்கல பார்க்கலன்றிய இடம் உன் இடமா இருப்பதனால நான் ரொம்ப பொறுமை.
நான் வந்து பொறுமையா நான் வந்து இருக்கிறேன். நான் வந்து இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தது கிடையாது. எங்க அண்ணன் சொன்ன ஒரு வார்த்தைக்கு கட்டப்பட்டு இருக்கிறேன், வேற ஒரு கிடையாது. வந்தவர் நம்ம இனத்தவருமா, ரொம்ப பண்பானவர், எவ்வளவு சொன்னாலும் கேட்டுக்கிருவாரு.
சரி, ரொம்ப நல்லவருமா? அதாங்க உண்மை.
அப்படியா? சரி சரி.
இந்த நல்லவர் நல்லவர் நல்லவன்ற பேச்சு வந்து காலம்புறா நிற்கணும். இடையில கெட்டவன் பேர் வாங்கிட்டா வாழ்ந்தே பிரயோஜனமே கிடையாது.
ஒரு நாளிகை ஆகிரம் வந்து கெட்ட பேர் எடுக்க, ஆனா நல்ல பேர் எடுத்துட்டாலும் அது காப்பாத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்படணும்ல.
கண்டிப்பா ரொம்ப சிரமம்.
பேர் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, காப்பாத்துறதா ரொம்ப ரொம்ப பிரச்சனை.
நெல்லுல பதர் வந்தாலும் சொல்லுல பதர் வந்துடக்கூடாதான். சொல்லு சுத்தமா இருந்தா
ஒரு வார்த்தை ஒருத்தர்கிட்ட வந்து மரியாதை மதிப்பு நம்மளுக்கு கூடுது அப்படின்னா அவள்கிட்ட நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கிறது.
அதுதான். பணிவு வரும்போது பதவி வருமா?
ஆமா, கொஞ்சம் துணிவு இருந்தா தானே நல்லா இருக்கு.
பதவி வரும்போது ரொம்ப பக்குவமான பணி வரணுமா?
பணிவுன்னு குட்ட குட்ட குனிகிறேன்னு சொல்லி தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருவாங்க.
இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிறோம். அதை பத்தி என்ன இருக்கு இந்த பக்குவத்தை?
கொஞ்சம் துணிச்சலோட இருக்கணும். பணிஞ்சு போற இடத்துல பணிஞ்சு போகலாம், துணிஞ்சு போற இடத்துல துணிஞ்சு போகலாம்.
கண்டிப்பா
எல்லா இடத்துலையும் பணியக்கூடாது, எல்லா இடத்துலையும் துணிஞ்சு போக தோணு.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
அடுத்த வண்ணத்தை நாடி போங்க, அடுத்த வண்ணத்தை நாடி போங்க, உங்க அற்புதமா கிடைத்திட வேறு இடம் செல்லப்பா. அடுத்த ஐயா அடுத்த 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 வண்ணத்தை நாடி போங்க. நல்ல நல்ல வேடர் எல்லாம் பிறந்த நாடுங்க, இதை நான் கூறி நீங்க தெரிய வேணுமா அப்பா? கண்ணறிவு இருந்துகிட்டா புரிஞ்சுக்காப்பா, இல்ல சொல்லறிவு கேட்டு எங்க நடைய கட்ட பாக்கிட்டப்பா.
ஐயா அடுத்த
அடுத்த அடுத்த அடுத்த
அடுத்த வனத்தை நாடி போங்க.
வேட்டை மார்க்க மோனரெல்லாம் சோறந்தானுங்க, அந்த விவரம் தன்னை கூறுகிறேன் நல்லா கேளுங்க.
பாட்டகத்தில் பாடுகின்றேன் பதிலை கூறப்பா. இந்த பாட்டகத்தில் பாடுகின்றேன் பதிலை கூறப்பா. எங்க பழனியப்பன் பாட்டுக்கு பதில் ஓதி பாரப்பா ஓதப்பா. அடுத்த வண்ணத்தை நாடி போங்க. உங்க அற்புதமான கிடைத்திட வேற இடம் சொல்லப்பா. அடுத்த வண்ணத்தை நாடி போங்க. கண்டா வர சொல்லுங்க. மான கையோட கூட்டி வாருங்க.
காணாத போ சொல்லுங்க,
கண்டா வர சொல்லுங்க.
கண்டா வர சொல்லுங்க.
கைய விட்டு போன பொருள் கிடைத்திடாதீங்க. வேற கவலை கொண்டு கிறுக்கு பிடிச்சு அலையக்கூடாது. என்ன பத்தி நாட்டுக்குள்ள கேட்டு பாருங்க. நீங்க என்ன பத்தி நாட்டுக்குள்ள கேட்டு பாருங்க. இடத்திருந்து பேசுவதால் லாபம் இல்ல பாப்பா. அடுத்த வனத்தை நாடி போங்க. உங்க அற்புதமான கிடைத்திட வேற இடம் சொல்லப்பா. அடுத்த வனத்தை நாடி போங்க போங்க.